தமிழ் திரையுலகில் ரசிகர்களை அதிகம் கவர்ந்த திரை ஜோடி விஜய் த்ரிஷா இவர்கள் இருவரும் கடைசியாக லியோ படத்தில் இணைந்து நடித்திருந்தனர் இது இவர்கள் இருவரும் இணைந்த ஐந்தாவது முறையாகும் இதற்கு முன் கில்லி திருப்பாச்சி ஆதி மற்றும் குருவி ஆகிய படங்களில் இணைந்து நடித்திருந்தனர் இதைத் தொடர்ந்து சமீபத்தில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜயுடன் இணைந்து த்ரிஷா கோட் படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடியதும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது தொடர்ந்து இவர்கள் இருவரும் குறித்தும் வதந்திகள் உலா வந்த வண்ணம் உள்ளது அதற்கு தீனி போடும் வகையில் சமீபத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய் மற்றும் த்ரிஷா இருவரும் தனி விமானம் மூலம் கோவா சென்றுள்ளனர் இந்த செய்தி சமூக வலைதளத்தில் போன்று பரவியது தற்போது இது குறித்து பிரபல பத்திரிகையாளரான பிஸ்பி சில விஷயங்களை பகர்ந்துள்ளார் அதில் கில்லி பட சமயத்திலிருந்தே விஜய் மற்றும் த்ரிஷா இருவரும் நல்ல நண்பர்கள் அவர்கள் இருவருக்குமே கீர்த்தி சுரேஷ் நன்றாக தெரியும் என்பதால் ஒன்றாக சென்றுள்ளனர் இதில் தவறு ஒன்றுமில்லையே இதை காரணம் காட்டி இருவரையும் இணைத்து பேசுவது மிகவும் கேவலமான ஒன்று என்று கூறியுள்ளார் இதை பற்றி உங்களோட கமெண்ட் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்